அருள்மிகு குடமாடு கூத்தான் திருக்கோயில் திருஅரிமேய விண்ணகரம். மூலவர் குடமாடு கூத்தான், தாயார் அமிர்த கடவல்லி, உற்சவர் கோபாலன். கோலம் வீற்றிருந்த திசை கிழக்கு, விமானம் உச்சஸ்ருங்க விமானம், தீர்த்தம் கோடி தீர்த்தம், அமிர்த தீர்த்தம். மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். நாமாவளி ஸ்ரீ அமிர்த கடவல்லி சமேத ஸ்ரீ குடமாடு கூத்தான் சுவாமினே நமக. ஊர் திருநாங்கூர், அரிமேய விண்ணகரம். பரந்தாமனாகிய இறைவன் நாராயணனின் பெருமைகளை கூறுகின்ற புராணங்கள் ஏராளம். அதில் ஒன்றான பாத்ம புராணத்தில் இத்தலத்தின் பெருமையை அகத்திய மாமுனிவர் உபரிசரவசு என்பவருக்கு கூறுவது போன்று அமைந்துள்ளது. அதில் விண்ணுலகத்து தேவர்களும் அறிய முடியாத வகையில் சிறப்பு வாய்ந்த தலமாக அகத்தியர் குறிப்பிடுகிறார். இதன் காரணமாகவே இத்தலம் அரிமேய விண்ணகரம் என பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. தல வரலாறு. அக்காலத்தில் இயல், இசை, நாடகம் என்ற மூன்று பிரிவுகளாக தமிழை பிரித்தனர். அதில் நாடகத்தை மையமாக கொண்ட நடனக்கலை சிறப்பான முறையில் வளர்க்கப்பட்டு வந்தது. பகவான் கண்ணன் அவதரித்த ஆயர்பாடியில் குடங்களை வைத்து நடனமாடும் குடமாடு கூத்து நடனம் என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். ஒருமுறை உதங்க முனிவர் மகாவிஷ்ணுவை குடமாடு கூத்தனாக தரிசிக்க வேண்டி இத்தலத்தில் பல காலம் தவமியற்றினார். அவரது தவத்திற்கு மனமிறங்கிய இறைவன் அவ்வாறே காட்சி தந்து அருளினார். திருமங்கையாழ்வார் இத்தல இறைவனை குடமாடு கூத்தனாகவே மங்களாசாசனம் செய்கிறார். அருள்மிகு குடமாடு கூத்தன் மூலவர் சிறப்புகள்: குன்றை குடையாக பிரித்த கோபாலன் காட்சி தந்தருளும் திவ்ய தேசம். திருமகள் தாயார் அமிர்த கடவல்லி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். திருநாங்கூரில் நடைபெறும் புகழ்பெற்ற பதினோரு திருத்தல கருட சேவைக்கு இத்தல பெருமாளும் எழுந்தருள்வார். திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடி அருளிய திவ்ய தேசம். அருள்மிகு குடமாடு கூத்தன் பெருமாள் திருவடிகளே சரணம். அருள்மிகு அமிர்த கடவல்லி நாச்சியார் திருவடிகளே சரணம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.